அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே தான் மன்னிப்பாளன் என்பதாக, அதிகமாக மன்னிப்பை அவன் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அருள்மறையாம் திருமறையிலே அதிகமாக நமக்கு வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அடியான் செய்யக்கூடிய தவறை வல்ல ரஹ்மான் மன்னிக்கக்கூடியவனாக, மன்னிப்பை வல்ல ரஹ்மான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியையும் நமக்கு மத்தியில் அதிகமாக சொல்லி காட்டியும், அந்த மன்னிப்பை அதிகமாக வல்ல ரஹ்மானிடத்தில் தேடக்கூடியவர்களாகவும் இருந்து சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஆதமுடைய மக்கள் அனைவரும் பாவம் செய்யும் நிலையில்தான் படைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. படைப்பாளனாக அல்லாஹ் திருமறையில் பல இடங்களில் தன்னை மன்னிப்பாளன் என்பதாக கூறி காட்டியிருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாம் கூறுகின்றது, மனிதன் எத்தனை முறை பாவம் செய்தாலும் அத்தனை முறை அத்தனை முறையும் பாவ மன்னிப்பின் வாசலை வல்ல ரஹ்மான் திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். நாம் நிராசை அடையாத வரை, அதிலே நாம் நிராசை அடையாத வரை அவன் மன்னித்து கொண்டே இருப்பான் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அன்புக்கினியவர்களே, இதை தான் சைத்தான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் நிராசை அடைவதுதான் சைத்தான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். இது சைத்தானுடைய எண்ணமாகவும் இருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது. வல்ல ரஹ்மான், நீ எத்தனை முறை பாவம் செய்தாலும் அத்தனை முறை உன்னை நான் மன்னிக்கின்றேன் என்பதாக கூறுகின்றான். ஆனால் மனிதன் எண்ணக்கூடியவனாக இருந்தான் என்று சொன்னார், இவ்வளவு பாவம் செய்து விட்டேன், எங்கே என்னை வல் வல்ல ரஹ்மான் மன்னிப்பான் என்று நிராசை அடையக்கூடியவனாக இருப்பானேயானால் இதுதான் ஷைத்தானுடைய எண்ணமாக இருக்கின்றது என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் மன்னிப்பை எதிர்பார்க்கின்றார். தவறு செய்த என் அடியான் நான் மன்னிப்பேன் என்பதாக, நான் மன்னிப்பேன் என்று என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பான் என்பதாக இவ்வாறு வல்ல ரஹ்மான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் மனிதன் மீது எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவனாக இரக்கம் உள்ளவனாக இரக்கம் இரக்கத்தோடு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்கினியவர்களே, ஒரு சிலைவாசி அந்த சிலையிடத்தில் அவரது தேவைகளை முறையிடுகின்றார். எவ்வளவோ முறையிட்டு கொண்டிருக்கின்றார், இரவு பகலாக அழுது முறையிடுகின்றார். ஆனால் அது எந்த ஒரு பதிலையும் கொடுக்கவில்லை. அவன் தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது உளறியவனாக யா சமது என்பதாக அல்லாவை அழைத்து விட்டான். யா சமது என்பதாக அல்லாவை அழைத்து விட்டான். லப்பைக் யா அப்து என்பதாக வல்ல ரஹ்மான் சொன்னான். வானவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவனை உன்னை உன்னை அழைக்க வேண்டும் என்பதாக அழைக்கவில்லை, ஏதோ தூக்கத்தில் வாய் உளறி யா சமது என்பதாக உன்னை அழைத்து விட்டான், அவனுக்கு நீ போய் பதில் கொடுத்திருக்கின்றாயே என்பதாக மலக்குமார்கள் கேட்ட பொழுது அன்புக்கினியவர்களே, வல்ல ரஹ்மான் சொன்ன பதிலை பாருங்கள். அவன் தூக்கத்தில் தான் கேட்டான், அவன் தூக்கத்தில் தான் என்னை அழைத்தான். இருந்தாலும் அவன் இரவு பகலாக அந்த கல்லை அழைத்த பொழுது அது எந்த ஒரு பலனும் கொடுக்கவில்லையே, அவனுக்கு பதில் அளிக்கவில்லையே. இப்பொழுது என்னை அழைத்தும் நான் அவருக்கு பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதற்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? அதற்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? எனவேதான் அவன் யா சமது என்று என்னை அழைத்த பொழுது அவனுக்கு நான் பதில் கொடுத்தேன் என்பதாக, அவனுக்கு நான் பதில் கொடுத்தேன் என்பதாக அன்புக்குனியவர்களை வல்ல ரஹ்மான் மலக்குமார்களிடத்தில் இவ்வாறு சொல்லி காட்டினான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இந்த அளவுக்கு இரக்க சிந்தனை உள்ளவனாக இரக்க சிந்தனை உள்ளவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான். நாம் எவ்வளவுதான் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக, அந்த பாவங்கள் அனைத்தையும் வல்ல ரஹ்மான் மன்னிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். மிக பெரும் இரக்கம் உள்ளவனாக இருக்கின்றான் வல்ல ரஹ்மான். அருள்மறையாம் திருமறையிலே அதிகமான இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கஃபூருர் ரஹீம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இரக்கம் உள்ளவனாக இருக்கின்றேன், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக அதிகமான இடங்களில் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அந்த இரக்கம் உள்ளவனிடத்தில், அந்த மன்னிப்பாளனிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? இஸ்லாம் சொல்கின்றது, மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். குல்லு பனி ஆதம ஹத்தாவும் என்பதாக சொல்கின்றது. ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அதிலே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், யார் தான் செய்த தவறுக்காக வேண்டி, தான் செய்த குற்றங்களுக்காக வேண்டி வருந்தி வல்ல ரஹ்மானிடத்தில் கையேந்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, வல்ல ரஹ்மானிடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்கள்தான் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கின்றோம், அந்த தவறுகளுக்கு மன்னிப்பை கேட்க வேண்டும் அல்லாஹ் ரஹ்மானிடத்தில். அதை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனது அடியான் ஏதோ அறிந்தோ அறியாமலோ தவறு செய்து விட்டான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பான், கேட்டான் என்று சொன்னால் அவனை நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக சொல்லப்படுகின்றது. வழக்குமார்கள் பதிவு செய்கின்றார்கள் அல்லவா? குற்றங்களையும் நன்மைகளையும் பதிவு செய்கின்றார்கள் அல்லவா? குற்றம் செய்கின்ற பொழுது குற்றம் ஒரு மனிதன் குற்றம் தவறு செய்கின்ற பொழுது தவறு செய்யக்கூடிய அந்த மனிதனுடைய பதிவேட்டில் பதிவு செய்யக்கூடிய மலக்கு பதிவு செய்ய போகின்ற பொழுது வல்ல ரஹ்மான் சொல்லுவானா, எழுதிவிடாதே சற்று பொறுங்கள் என்பதாக. எழுதாதீர்கள், சற்று பொறுங்கள், எனது அடியார் ஏதோ தெரியாமல் செய்து விட்டான், அறியாமல் தவறு புரிந்து விட்டான், என்னிடத்தில் அதற்காக வருந்தி பாவ மன்னிப்பு கேட்பான், சற்று பொறுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு பாவம் செய்த மனிதனுக்கு அவனது பதிவேற்றில் எழுத விடாமல் வானவர்களை தடுக்கக்கூடியவனாக இருப்பான். அதே சமயத்தில் ஒரு நன்மையை செய்து விட்டார் என்று சொன்னால் உடனே எழுதக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். எந்த அளவுக்கு கருணையாளனாக இருக்கின்றான் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு கருணை உள்ளவனாக, இரக்கம் உள்ளவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான், தௌபாவை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்புக்கினியவர்களே, செய்த தவறுகளுக்காக வல்ல ரஹ்மானிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், மனிதன் செய்யும் குற்றங்களை நான் மனிதன் செய்யும் குற்றங்களை அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் பூமியில் ஒரு உயிரினம் கூட இருக்காது என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். மனிதன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அவனை குற்றம் பிடிக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் உலகத்தில் ஒரு உயிரினம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு அவன் பிடி மிக கடினமானதாக இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், அஃபலா யதூபூன இலல்லாஹி வயஸ்தக்ஃபிரூன வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி தௌபா செய்து அவனிடத்தில் மன்னிப்பு தேட மாட்டார்களா? எப்படி கேட்கின்றான் பாருங்கள். மன்னிப்பு தேட மாட்டார்களா? அவர்கள் செய்த குற்றங்களுக்காக தௌபா செய்ய மாட்டார்களா? அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் பெரும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, நாம் செய்திருக்கக்கூடிய குற்றங்களுக்காக தவறுகளுக்காக வருந்தி கண்ணீர் வடித்து வல்ல ரஹ்மானிடத்தில் தௌபா செய்து பரிசுத்தவான்களாக ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.